ஏடகம் நடத்தும் எழுச்சி விருந்தாக இது ஆய்வு முற்றம் சொற்பொழிவில் அவர்களை வருக வருக என ஏடகத்தின் புரவலர்கள், உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், மாணவர்கள், விநாயகர் கோயில் அறங்காவலர்கள், வருகை தந்துள்ள பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி நண்பர்கள், தமிழ் சான்றோர்கள், சகோதர சகோதரிகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்த ஏடகத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் திரு மணிமாறன் ஐயா அவர்களுக்கும் பொருளாளர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இந்நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு மேடையில் வீற்றிருக்கும் திரு கார்த்திக், திருமதி ஆனந்தி, பொற்கலைச்செல்வி மற்றும் லலிதாம்பிகை அம்மையார் அவர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சான்றோர் பெருமக்கள், தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விஷயமா சொல்லலாம். ஒன்று வந்து தெய்வங்கள் ஆன பெண்கள், அதாவது தெய்வங்களாக மாறின பெண்கள்னு ஒன்று சொல்லலாம். இன்னொன்று பெண்ணாக பெண் தெய்வங்களாக உருவகிக்கப்பட்டவர்களையும் சொல்லலாம். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா காவிரி பெண்களை குறிப்பிடலாம். அவங்க வந்து விண்மீன்கள், விண்மீன்கள் வந்து பெண்களாக நம்ம உருவகிக்கிறோம். அதே மாதிரி நதிகள் காவிரி, கோதாவரி, நர்மதை, தபதி, யமுனை, கங்கை எல்லாமே பெண்களாக தான் உருவகிக்கிறோம். அதே போல் தாய் மொழியையும் பெண்ணாக உருவகிக்கிறோம் தமிழ்நாட்டில், சரஸ்வதி தாயார். அதே போல் பார்த்தீங்கன்னா தாய் நாட்டையும் பெண்ணாக தான் உருவகிக்கிறோம். ஐரோப்பிய தேசங்கள் தந்தையர் தேசங்களாக இருக்குது. நாம் வந்து தாய் தேசமாக சொல்கிறோம். இப்போ குமரி கண்டம் அழிஞ்சு போச்சு நாம் சொல்கிறோம். அதோடைய எச்சமாக இருக்கக்கூடிய குமரி முனையில் வந்து குமரி அம்மனை தான் நாங்கள் இன்னும் வழிபட்டு இருக்கோம், குமரி கண்டத்தோட நினைவாக. ஏழு ஏழு தேசங்கள் நாற்பத்தி ஒன்பது தேசங்கள் குமரி கண்டத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. நாடு அது சொல்கிறாங்க. ரொம்ப சுருக்கமாக தெளிவாக செய்தி இல்லை. ஆனால் அந்த ஏழு அப்படிங்கிற ஒரு குறியீடு அங்கே இருக்குது. இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஏழு மாதர்கள், சப்த மாதர்கள்னு சொல்லிட்டு வழிபட்டு இருக்கோம். அதில் வாராகி, இந்திராணி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தவிர அது சக்திகளாக நம்ம வழி பார்க்கறத விட அது வந்து ஒரு நாடு நாடுகளை வந்து எப்படி பாரத மாதான்னு சொல்லுவோமோ, பாரத தாய்னா அந்த மாதிரி குறிப்பிட்டிருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா இந்திராணி, இந்திரன் இந்திரன் வந்து மருதநில அரசன். அப்போ இந்திராணி அரசன், இந்த மீன் தப்பிச்சு வந்தது. அந்த தசாவதாரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் அவதாரம் மீன் அவதாரம்னு சொல்லுவாங்க. மீன் அப்படிங்கிறது வந்து பாண்டியருடைய குறியீடாக குறியீடாக கூட இருக்கலாம், குமரி கண்டத்தோட எச்சமாக இருக்கலாம். குமரி கண்டத்தையும் தப்பிச்சு வந்தவங்க அல்லது மீன் இறைச்சினை பாண்டியர்கள் மக்களை காப்பாற்றி வெளியே எடுத்திருக்கலாம் அப்படின்னு ஒரு வரலாற்று பார்வை நம்ம எடுக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த தசாவதார கதையில் ஒரு வராக அவதார கதையும் கூட இருக்குது. அது வந்து இந்த கேலி சாளுக்கியன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சப்த மாதங்களை வந்து சேர்க்கலாம்.
இப்போ அது மாதிரியான காளை கூட்டம், எருமை கூட்டம், அவர் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்து காளை கொஞ்சம் வேகமாக இருக்கும் எருமையோட, அதை வந்து வாகனமாக பயன்படுத்துகிற ஒரு அரசு தான் பாண்டிய அரசாக இருக்குது. நம்மளோட விதுரநீதின்ற நூலில் எப்படி குதிரை ஏற்றம் யானை ஏற்றம் இருக்கோ அதுதான் காளை ஏற்றம்னு ஒரு பகுதி இருக்குது இது விதுரநீதியில் பழைய நூலில். அது காளையை முதல்ல வாகனம் பயன்படுத்திருக்காங்க, அப்புறம் குதிரை வாகனமாக பயன்படுத்தி அதிவேகத்தில் பயன்படுத்திருக்காங்க, யானையை டேங்கிகள் மாதிரி பயன்படுத்திருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பரி குதிரையை வந்து ஐரோப்பியாவிலிருந்து வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அப்படிலாம் இல்லை, இங்கேயே குகை ஓவியங்கள் வந்து குதிரைகள் வந்து இருக்குது. நம்மளுடைய ம பழைய மலையமான் அரசுகள் வந்து குதிரையை தான் இறைச்சாக செஞ்சுருக்காங்க. அது காசுகள் வந்து கிடச்சிருக்கு. குதிரையும் இறைச்சி அப்படின்னா அரேபிய குதிரையோ சொல்கிறோம் அப்படின்னா அரேபிய மணல்வெளியில வேகமாக ஓட்டி பழகி பயிற்சி பெற்ற குதிரைகள் தான் வழிபட்டுருக்காங்க. ஏன்னா அரேபியாவில் குதிரைகள் வளர்றதுக்கான புல்வெளியெல்லாம் வந்து பெருசாக கிடையாது, அது வேற இடத்துல தான் வந்து. இப்போ இந்த மீனாட்சி வந்து கடைசியாக இருந்த பெண்ணரசியாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து ஆண் அரசு வருது இங்கே முழுக்க முழுக்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கடைசி பெண்ணரசியை நம்ம வழிபட்டு இருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த கொற்றவை கொற்றவை காலத்திலேருந்து மீனம்மை காலம் வரைக்குமான பெண் அரசு காலம் வந்து அதுக்கப்புறம் மாறி ஆண் அரசாக மாறுது. அந்த எச்சங்கள் தான் இந்த பெண் தெய்வங்களை இன்னும் நம்ம கும்பிட்டு வரோம். அதில் காளி அப்படின்ற முறையில் கொற்றவை என்ற முறையில் அந்த போர் புரிதல் அவர்களை வந்து வழிபட்டு இருக்காங்க நிச்சயமாக. தொடர்ந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தேசம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு பெண்களுக்கு அதிக சுதந்திரம் இருக்கும். எந்த அளவுக்கு பாதுகாப்பின்மை இருக்கோ அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கும். மிக அதிகமான சுதந்திர காலகட்டம் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா எகிப்தோட கிளியோபட்ரா காலகட்டத்தில் அவங்களாம் மிக அதிகமான பெண் சுதந்திரத்தில் இருந்தவங்க. அதுக்கப்புறம் அடிமையாகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எகிப்தோட இங்கெல்லாம் வந்து புர்கா போட்டுருக்கிற ஒரு கலாச்சாரம் தான். அப்போ தமிழ்நாட்டில் அந்த இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் வந்து சோழர்கள்னா மிக உன்னதமான நிலையில் அகத்தியர்கள் அப்படின்னு சொல்ல செக்ரட்டரி, இப்போ கண்டலினா ரைஸ் அமெரிக்காவில் இந்த மாதிரி செக்ரட்டரி போஸ்ட்டில் ராஜேந்திர சோழனுக்கு பரவை நாச்சியார் தான் இருந்திருக்காங்க. அப்போ உயர் பதவியில் பெண்கள் இருந்த மிக அதிகமான சுதந்திரமான காலகட்டம் இருந்துச்சு. பிற்காலத்தில் ஏன் ஒடுக்கப்பட்டாங்கன்னா ஒடுக்கப்படலை, பாதுகாக்கப்பட்டாங்க அப்படின்னு நம்ம எடுக்கணும். அந்த காலகட்டத்தை தாண்டி நம்ம வர்றோம். இப்போ வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இயல்பாகவே வெளியில் வந்துட்டாங்க. சீன அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து பெண்ணியம் அப்படின்னு அங்கே போய் பேசினா மறுகல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்கும். அவங்க அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு ட்ரைனிங் கொடுத்து ஒழுங்காக அனுப்பிடுவாங்க. பெண்ணியத்தை அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா மேற்கத்திய அரசுகள் குடும்பங்களை சீர்குலைக்கிறதுக்கு ஏவி விடப்படும் கருத்தியல் ஆயுதமாக தான் அவங்க பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் நடைபெற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்குது. இப்போ பெண் விடுதலையில் ஆரம்பித்து எல்சிபிடி இந்த வரைக்கும் போயிட்டு இருக்காங்க.
நம்ம நம்மளுடைய கலாச்சாரத்தின் மீது கற்றுக் கொடுக்கப்படும் இந்த கருத்தியலை பற்றி மீள் பார்வை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கோம். நம்ம குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது பெண் அடிமைத்தனத்தை உருவாக்குறதா ஒரு பார்வை பார்க்குறாங்க, நமக்கு சொல்லி தரப்படுது. ஆனால் குடும்ப அமைப்பை உருவாக்குறதே பெண்கள் தான். எப்படி சொல்ல போனோம்னா, அவங்க வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் வேற. பெண்கள் வந்து நிர்வாகத்தில், குடும்ப நிர்வாகத்தில் பொறுப்பில் உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு வேட்டை வெளியில வந்து ஆண்கள் அனுப்புறாங்க, சம்பாதிக்க வெளியில ஆண் ஆண்கள் அனுப்புறாங்க, சண்டை போட ஆண்கள் அனுப்புறாங்க, இவங்க செக்யூராக இருக்கிறாங்க. அதுதான் குடும்ப அமைப்பாக பிற்காலத்தில் வந்து வெளியில வருது. ஆனால் நமக்கு சொல்லி சொல்லி தரப்படுறது வந்து பெண்ணை அடிமைப்படுத்தி குடும்பத்துக்குள்ள கட்டுப்படுத்தலாம் சொல்றாங்க. ஏன்னா அப்போதான் அவங்க உடச்சி வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்றதுனால இது மாதிரி ஒரு பார்வை விஷயம். அதை வந்து பெண்கள் தான் தங்கள் தாங்களே காப்பாற்றிக்கிட்டு இருந்தா என்னமே அந்த காலகட்டம் ஆண்கள் காக்கிற காலகட்டம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து போயிட்டு வந்தாங்க. அது தலைமுறை இப்படியே இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே தயாராக இருக்கணும். அடுத்து வீட்டு தெய்வங்கள் நம்ம குறிப்பிடுறோம். இறந்து போன பெண் மக்களை எல்லா இடத்துலையும் கும்பிடுவோம் கும்பிடுறோம். ஆனால் இறந்து போன ஆண் மக்களை யாரும் கும்பிடுறது இல்லை. ஒரே குடும்பத்தில் ஆண் பிள்ளைகளும் சிறு வேலையாக இருந்திருப்பாங்க, அவங்கள யாரும் கும்பிடுறது இல்லை, பெண்கள் மட்டும் தான் கும்பிடுறாங்க. அதை நீங்கள் கவனிச்சுக்கணும். இதெல்லாம் இந்த குடும்ப அமைப்பை பெண்கள் எப்படி பேணி கொண்டு வர்றாங்க தொடர்ச்சி தான் இது. ஆண்கள் வந்து வேட்டைக்காரர்கள் தான், வெளியில் வேலை பார்க்கலாம். நிறைய ஒரு சிலர் கூட காணொலியில் கூட நம்ம பார்த்துருக்கலாம். காலையில் வெளியில் போன ஆம்பளைங்க சாயந்தரம் தான் வரும், இது எங்களுடைய ஸ்பேஸ், இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்து அம்மா பேசுவாங்க. அது தெரிஞ்ச அளவுக்கு பேசுகிறேன்.
பதவிக்கு பெருமை சேர்க்கும் பாரிஜாதமாய், உழவையை உயிராக கொண்ட கற்பக கற்பக விருட்சமாய், அன்பு பயிர் வளர்க்கும் இன்ப நந்தவனமாய் திகழும் முனைவர் கு. ஆனந்தி அவர்கள் முதி முதுகலை ஆய்வியல் கலைஞர், முனைவர், தேசிய தகுதி தேர்வு. இவர் பல ஆய்வு கட்டுரைகளை எழுதியுள்ளார். கவிஞர், சிறந்த பேச்சாளர். இவருடைய கல்வி பணி இரண்டாயிரத்தி எட்டு முதல் வழங்கப்படுகிறது. இவர் பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். மிகவும் குறிப்பிடத்தக்க விருதுகளான திருமூலர் விருது, கவிமணி சிகரம் விருது, திருவள்ளுவர் திருவள்ளுவர் விருது, கவிமாமணி விருது, அகத்தியர் விருது, சிறந்த பேராசிரியர் விருது, உலக திருக்குறள் மாநாட்டின் சிறப்பு விருது இரண்டாயிரத்தி பத்தொன்பது. பல புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். விப்ர நாராயணரின் மானியும் எழுச்சியும், நறுதி, தமிழரின் கடல் வாணிகம், மதிப்புகள். பல நாடுகளுக்கு வெளிநாட்டு மேற்கொண்டுள்ளார். இலக்கியத்தில் பெண் தெய்வங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இளம் முழந்தாய் இசைத்து மகள் நல்யாழை, வரைத்து மகள் ஓவியமே, இங்குள்ளோர் வாய் மடுத்து மகள் நறுந்தேனே, அன்பே தமிழே உன்னை வணங்குகின்றேன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உயர் சான்றோர்கள் ஏறிய மேடை இது. நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு வழங்கிய எனது ஆசான், நல்ல ஆலோசகர், உற்ற உறவினர், உயர்புகழ் சான்றோர் பெருமைப்படக்கூடிய சிறந்த கல்வியாளர், ஏடகத்தின் நிறுவனர் திரு மணிமாறன் ஐயா அவர்களுக்கு இந்நேரத்தில் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். இலக்கியத்தில் பெண் தெய்வம் எனும் தலைப்பு நான் ஐயாவிடம் கேட்டுக்கொண்டது. இன்றைய உலகத்தில் பெண்கள் எந்த சூழலில் இருக்கிறார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்று. இருப்பினும் உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வியும் அதற்கான விடைகளையும் உங்களிடமிருந்தே என்னுடைய பேச்சு நிறைவடையும் போது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் இந்த தலைப்பை நான் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் தோன்றியது எப்படி தோன்றியது, எப்படி உருவானது என்று பல சர்ச்சைகள் இருந்தாலும் நமக்கெல்லாம் மேற்பட்ட ஒரு சக்தி உள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் அறிஞராக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் நிச்சயமாக அவர்கள் மறுத்து கூறியதே கிடையாது. கடவுள் இல்லை என்று கூறியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி உண்டு என்பதை யாரும் மறுக்க முடியாதவர்கள். அந்த சக்தியை பாரதி பெண்ணாகத்தான் பார்க்கிறான். சக்தியின் வடிவமாக பெண்தான் இருக்கிறாள் என்று உணர்கிறான் அவன். எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது என்னவென்றால், இலக்கியத்தில் பெண் தெய்வம் என்று சொன்னபோது இங்கு பெண்களை விட ஆண்கள் அதிகமாக இருக்கிறதை நினைத்து ரொம்ப பெருமையாக இருக்கிறது. ஒரு பெண்ணை பெண்ணை விட ஆணுக்குத்தான் அதிகமாக உணர முடியும். பெண் என்பவள் எப்படிப்பட்டவள் என்பதை உணர்வதற்கு தகுதியானவர் ஆண்கள் மட்டுமே. எத்தருணத்திலும் அவளின் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் இன்றும் பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக பிடிப்பது தந்தையைத்தான். கண்டிப்பாக எந்த பெண் குழந்தையும் அம்மாவை என்று உடனடியாக கூற மாட்டார்கள். இப்படிப்பட்ட பெண் குழந்தைகள், இந்த பெண்ணின் உருவம், இந்த பெண்ணின் வடிவம் தான் இன்று சக்தியாக இருக்கிறது. அதுதான் இன்று தெய்வமாக இருக்கிறது. இதை நாம் மறந்து விட்டோம் அப்படின்றத நான் எடுத்து சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன். பெண்கள் தெய்வமாக மதிக்கப்பட்ட காலகட்டங்கள் ஒன்று.
ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இயற்கையினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பெண்ணாகத்தான் பார்த்தார்கள். மனிதன் முதல் முதலாக தான் பார்த்த விஷயங்களில் எந்த இடத்தில் எல்லாம் அவன் பயந்து நின்றானோ அதை எல்லாவற்றையும் சக்தியாகத்தான் பார்த்தான். இயற்கையில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும். ஏனென்றால் பஞ்சபூதங்கள் முதலாவதாக அவன் கண்டு பயந்தது பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம். இப்படி பார்க்கும் பொழுது அவனுக்கு அதிலிருந்து பயம், இதிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது என்று அவன் நினைக்கும் போதுதான் என்னவோ வழிபாடு என்பது தோன்றியிருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக மழை வெள்ளம் வரும் பொழுதுதான் நமக்கு தெரியும், ஐயோ இந்த உயிரை எப்படி காப்பாற்றுவது என்று. ஒரு இடத்தில் தீப்பிடிக்கும் பொழுதுதான் தெரியும் நாம் இதிலிருந்து எப்படி தப்பித்து செல்வது என்று. சாதாரணமாக ஒரு உடல்நிலை சரியில்லை என்னும் பொழுதுதான் இறைவனையே நாம் தேடுகிறோம். வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும் கண்டிப்பாக, நான் என்னதான் இருந்தாலும் வீட்டுல உள்ள அம்மாவோ அக்காவோ தங்கையோ யாரும் வீட்டுல ஒருத்தவங்க விளக்கு ஏற்றி வச்சாலும் அப்பாக்களுக்கு தெரியும் தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களை நினைத்து தான் அந்த இடத்துல திருநீர் பூசுவார்களே தவிர அங்க இருக்கக்கூடிய தெய்வங்களின் படங்களை நினைத்து அல்ல. நிச்சயமாக ஏனென்றால் நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் எப்படி. இன்றும் நீங்க தெரிஞ்சுக்கலாம், ஒரு இடத்துல ஐயா கூட சொன்னாங்க, கன்னியாகுமரியில வந்து ஒரு பெண் தெய்வம் தான் அங்க இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, நெய்தல் நில மக்கள் இன்றும் கடலுக்கு வந்து ஆண்கள் செல்லும் பொழுது அந்த கன்னி தேவியை வணங்கிவிட்டு அந்த பெண்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.